அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் ஐயா auditor பாலசுப்ரமணியம் அவர்களின் எண்பத்தி நான்காவது பிறந்த நாள் இன்று. எண்பத்தி நான்காவது பிறந்த நாளில் தமிழ் தேசிய கட்சியினர் அவர் கொண்டிருந்த கொள்கை, நோக்கம், அவர் கொண்டிருந்த லட்சியத்தை நோக்கி நடைபோடும் விதமாக அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஐயா அவர்கள் சமூக சமூகத்தில் நடக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து, பல்வேறு சிக்கல்கள் குறித்து போராடிய ஒரு மிக பெரும் களம் போராளி. ஆனால் இந்த சமூகம் அவரை முற்றும் முழுதுமாக புறக்கணித்து விட்டது. அதற்கு காரணம் அவரை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காத இங்குள்ள அரசியல் தலைவர்களே காரணம் என்பதுதான் இது முழு முதற்கான உண்மை. ஐயா கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவையில் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். தமிழ் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். சமூக நீதி பேரவையில் பொறுப்பாளர்களாக இருந்திருக்கிறார். அதே போல ஈழ பிரச்சனையில் தமிழர் பாதுகாப்பு அமை பேரவை, தமிழர் பாதுகாப்பு பேரவையில் பொருளாளராகவும் பதவி வகித்திருக்கிறார். இது போன்று எண்ணற்ற பொறுப்புகளை வகித்திருந்தாலும் தனக்கென்றும் தன் குடும்பத்திற்கென்றும் ஏதொன்றும் செய்து கொள்ளாத ஐயா பாலசுப்ரமணியம் அவர்கள் அன்றைக்கு இருந்த ஈழ போராட்டத்தில் கலந்து கொண்ட ஐயா வைகோ, நெடுமாறன் போன்ற கள போராளிகளுடன் நின்று ஈழத்தமிழர்களுக்காகவும் ஈழ மக்களின் விடுதலைக்காகவும் தொடர்ந்து அயராது பாடுபட்டு தமிழ் தேசிய களத்தில் பயணித்த ஒரு மாபெரும் மாமனிதர். அவர் கொண்டிருந்த தமிழ் தேசிய கொள்கையை தொடர்ந்து தமிழ் தேசிய கட்சி முன்னெடுத்து அவரின் லட்சிய பயணத்தை தொடரும் என்று தமிழ் தேசிய கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.